நாயனார் எங்க இருந்து பாடினார் இந்த பாட்டை?
திருவாரூர்.
திருவாரூர்ல இருந்து பாடினார். சரிங்களா? இப்போ நீங்க கேட்ட யாராவது கேக்குறாங்கன்னா என்ன பண்ணணும்? இந்த பதிகம் யார் பாடினாங்க அப்படின்னு கேட்டா என்ன சொல்லணும்? சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்தது, பண் ஏழாம் திருமுறை, பண் கொல்லிக்கவானம், தலம் திரு ஆரூர் சொல்லணும். சொல்லுவீங்களா?
சொல்லுவீங்களா?
சொல்லுவோம்.
ம்.
சிறப்பு. மனப்பாடம் பண்ணிக்கணும். சரிங்களா? சரி, நம்ம பதிகம் பாத்துடலாமா?
பார்த்தெல்லாம் சொல்லுங்க.
பாத்தரலாம்.
தில்லை வாழந்தனர்தமடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன்,
திருநீலகண்டத்து குயவனார் கடியே.
இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன்,
இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியே.
இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன்,
இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியே.
இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன்,
இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியே.
இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன்.
இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியே.
இப்ப இந்த பதிகம் பாடும்போது என்ன பண்ணணும்? ரெண்டு தட்டு, ரெண்டு தட்டு, தக்க தகிட தக்க தகிட, ரெண்டு தட்டு தொடையில ரெண்டு, ஒரு சொல்லுக்கு ரெண்டு தட்டு. சரியா? தில்லை வாழந்தனர்தமடியார்க்கும் அடியேன்.
அடியார்க்கும் அடியே.
சத்தம் வந்து ஒரே மாதிரி, தாளம் வந்து ஒரே மாதிரி போடணும். சரிங்களா? தில்லை வாழந்தனர்தமடியார்க்கும் அடியேன்,
அடியார்க்கும் அடியே.
திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன்,
திருநீலகண்டத்து குயவனார் கடியே.
இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன்.
இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியே.
நல்ல சத்தமா. இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன்,
இல்லையே இயற்பகைக்கும் அடியே.
இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியே.
இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியே.
அடியார்க்கும் அடியே.
அடியார்க்கும் அடியே.
வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியே.
வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியே.
வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியே.
வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியே.
விரிபொழில் சூழ் குன்றையார் விரல் மிண்டற்கடியே.
பொழில் சூழ்குன்றையார் விரல் மீத கடியே.
விரிபொழில் சூழ் குன்றையார்
பொழில் சூழ்குன்றையார்
விரல் மிண்டற்கடியே.
விரல் மீந்த கடியே.
பாருங்க, இதுக்கு எத்தனை சொல்லு வருது? விரி, பொழில், சூழ், குன்றையார், விரல் மிண்டற்கு அடியேன். சரியா? இத்தனை சொல்லி ஒரே சொல்ல சொல்லணும். விரி பொழில் சூழ் குன்றையார் விரல் மிண்டற்கடியே.
பொழில் சூழ் குன்றையார் விரல் மீந்த கடியே.
அல்லி மென் முல்லையர்ந்த அல்லி மென் முல்லை ஆர்ந்த அமர்நீதிக்கு அடியேன். சரியா? இத்தனை சொல்லு வருது. அல்லி மென் முல்லையர்ந்த அமர்நீதி கடியே.
அல்லிமேல் முல்லையது அமர்நீதி கடியே.
கரெக்ட் தாண்டா கண்ணு, தயக்கமே இல்லாம பாடுங்க. அல்லி மென் முல்லையர்ந்தர் அமர்நீதி கடியே.
அல்லிமேல் முல்லையது அமர்நீதி கடியே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
ஆரூர் நாரூர் அம்மான காலே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
ஆரூர் நாரூர் அம்மான காலே.
ஒரு நிமிஷம். தில்லை வாழந்தனதம் அடியார்க்கும் அடியேன் திருநீல கண்டத்து குயவனார்க்கடியே.
தில்லை அடியார்க்கும் அடியே. திருநீல கண்டத்து குயவனார் கடியே.
இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன்.
இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியே இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியே.
வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன் விரிபொழில் சூழ் குன்றையார் விரல் மிண்டற்கடியே.
மிக வல்லமை பொருளுக்கடியே விரிபொழில் சூழ் குன்றையார் விரல் மீண்ட கடியே.
கரெக்டா பாடுறீங்க, சத்தமா பாடுங்க, தயக்கமே இல்லாம பாடுங்க, சரியா? வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன் விரிபொழில் சூழ் குன்றையார் விரல் மிண்டற்கடியே.
வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியே விரிபொழில் சூழ் குன்றையார் விரல் மீண்ட கடியே.
அள்ளி மென்முள்ளையதர் அமநீதி கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
அள்ளிமேல் முல்லையதர் அமர்நீதி கடியே நாரூர் நாரூர் நம்மானு காலே.
அள்ளி மென் முல்லையர்ந்தர் அமர்நீதி கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
அள்ளிமே முல்லையதர் அமர்நீதி கடியே ஆரூர் நாரூர் நம்மானு காலே.
இப்ப ரெண்டாவது பாட்டு ஒரு தடவை பார்த்தரலாம், சரிங்களா? இன்னும் ஒரு 10 நிமிஷம் மட்டும் அம்மா வகுப்பு எடுக்கிறேன், முக்கியமான வேலை இருக்கனால ரிலீவ் ஆயிடுவேன். இன்னும் ஒரே ஒரு பதிகம் மட்டும் பார்த்தரலாம், ஓகேங்களா? இலை மலிந்த வேள் நம்பி சொல்லுங்க. நான் சொல்றேன், திருப்பி சொல்லுங்க. இலை மலிந்த
இலை மலிந்த
வேல் நம்பி
வேல் நம்பி
எறிபத்தர்க்கு
எறிபத்தர்க்கு
அடியேன்.
அடியேன்.
ஏனாதி நாதன் தன்
ஏனாதி நாதன்
அடியார்க்கும் அடியேன்.
அடியார்க்கும் அடியேன்.
கலைமலிந்த சீர்நம்பி
பழை மலிந்த சீர் நம்பி
கலை மலிந்த சீர் நம்பி
பழை மலிந்த சீர் நம்பி
கண்ணப்பர்க்கு அடியேன்.
கண்ணப்பர்க்கு அடியேன்.
கடவூரில்
கடவூரில்
கலயன்தன்
பழையந்தன்
அடியார்க்கும் அடியேன்.
அடியார்க்கும் அடியே.
மலை மலிந்த
மலை மலிந்த
மலை மலிந்த
மலை மலிந்த
தோள்வள்ளல்
தோள்வல்லல்
மானக்கஞ்சாறன்
மானக்கஞ்சாறன்
எஞ்சாத வாட்டாயன்
எஞ்சாத வாட்டாயன்
அடியார்க்கும் அடியேன்.
அடியார்க்கும் அடியே.
அலை மலிந்த
அலை வலிந்த
புனல் மங்கை
புனல் மங்கை
புனல் மங்கை
புனல் மங்கை
ஆனாயர்க்கு
ஆனாயர்க்கு
அடியேன்.
அடியே.
ஆரூரன் ஆரூரில்
ஆரூரன் ஆரூரில்
அம்மானுக்கு ஆளே.
அம்மானுக்கு ஆளே.
மறுபடியும் இன்னொரு தடவை சொல்றேன். இலை மலிந்த வேல் நம்பி
நம்பி
இலை மலிந்த வேல் நம்பி
இளமலிந்த வேல் நம்பி
எறிபத்தற்கடியேன்
எறிபத்தற்கடியே.
ஏனாதி நாதந்தன்
ஏனாதி நாதந்தன்
அடியார்க்கும் அடியேன்.
அடியார்க்கும் அடியே.
கலைமலிந்த சீர்நம்பி
கலைமலிந்த சீர்நம்பி
கண்ணப்பர்க்கடியேன்
கண்ணப்பர்க்கடியே.
கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன்.
கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியே.
மலைமலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாறன்
மலைமலிந்த தோள்வல்லல் மானக்கஞ்சாறன்
எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன்.
எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியே.
புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன்.
குலமங்கை ஆனார்க்கடியே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. சாமி ஒரு 5 நிமிஷம் ஒரு லைன் கபிலா மேம் நீங்க வகுப்பு எடுத்து தொடங்கிருங்க, நான் உள்ள போயிட்டு வந்துடுறேங்க மேம். மகேந்திரன் ஐயா ஒரு முக்கியமான காரியத்துல இருக்கிறேங்க, இடையில தான் வந்து வகுப்பு எடுக்க வந்தனுங்க.
சரி சரிங்க.
கபிலா மேம் அடுத்தது வகுப்பு எடுக்க சொல்லிருங்களேன் ப்ளீஸ். சிவாய நம, சிவாய நம.
ஓகே.
முடிச்சுட்டு உடனே வந்துடுறேம்மா. சிவாய நம.
நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோ நம சிவாய.